எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன?
நான் சென்னை மயிலாப்பூர் துவாரகநாத்.
துவாரகநாத், சென்னை மயிலாப்பூர். உங்கள் வயசு என்ன?
65.
65.
ம்.
என்னென்ன மருந்து இதுக்கு முன்னாடி இப்போ எடுத்துகிட்டு இருக்கீங்க? இப்போ ஒரு மருந்து வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி அப்புறம் பேசுவோம்.
மதுமேகாரி சூர்ணம்.
மதுமேகாரி சூரணம் டயபெட்டிக்காக எடுத்திருக்கீங்க.
ஆமாம், அப்புறம் திரிபலா.
அப்புறம் அதிமதுரம் சேர்த்த திரிபலா.
திரிபலா அது சும்மா சார், அது வந்து சேஃப்டிக்காக இருக்குது, அது கண்ட்ரோலாகவும் இருக்குது, நல்லா இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, இப்போ பரவாயில்ல. இப்போ மதுமேகாரி சூரணத்தை பற்றி எடுக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நாளாக சாப்பிட்டுட்டு இருக்கீங்க மதுமேகாரி சூரணம்?
ஒரு 1.5 இயராக சாப்பிட்றேன் சார் மதுமேகாரி.
சாப்பிட்றீங்க. சாப்பிட்றீங்க. ஓகே. இது எடுக்கிறதுக்கு முன்னாடிலாம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
பயங்கரமாக குறைஞ்சிடும் சார்.
ஆ
60 வரும், ஒரே தலை கேராக சுற்றும்.
ஆ
திருப்பி சாப்பிட்டா உடனே ஒரு நாள் 200 190 இருக்கும். அதுக்கப்புறம் இது 350 400 ஆகிடும்.
ஆ
குறையணும் ஏறுது, அது ஒரு மாதிரியாக ஒரு எப்போ குறையும் எப்போ ஏறும்னு ஒரு பயமாக இருக்கும் சார்.
ஆ ஆ ஆ சாய் ஆயுர்வேத ஹெர்பல்ஸுடைய மதுமேகாரி சூரணம் எடுத்த பிறகு ஏற்பட்ட மாற்றங்களை நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
220 தாண்டது கிடையாது சார்.
ஆ ஆ ஆ
அதிகமாக சாப்பிடும்போது 200 தான்.
ம்
சாதாரணமாக இருந்தால் 180 190 160 140 இருக்கும்.
ம்
அதே ஃபாஸ்டிங் கூட 90 110 அப்படி தான் இருக்கும்.
ஃபாஸ்டிங்கில் 100க்குள்ளே தான் இருக்குது.
90லேருந்து 100.
90 to 100.
ஆமாம் ஆமாம்.
போஸ்ட் பரண்டைல் வந்து அதாவது சாப்பிட்ட பிறகு வந்து 150 இந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ஆமாம், 180 வரலாம் போயிருக்கு.
ஆ இப்போ மருந்து எடுத்தது உங்களுக்கு உபயோகமாக இருக்குங்களா? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நல்லா இருக்குது சார். இப்போ நல்லா இது நார்மலாக இருக்குது சார். கொஞ்சம் இது இல்லை சார், ஒரு கரெக்டாக இருக்குன்னா ஒரு தைரியமாக இருக்கும் சார்.
தைரியமாக இருக்குது இப்போ உங்களுக்கு?
ஆ ஆ ஆ லேட்டாக வருவேன், லேட்டாக சாப்பிடுவேன், எல்லாம் சார்.
ஆ
எதை விட ஒன்றும் ஆகிறது இல்லை சார்.
எந்த டயட்டெல்லாம் எதுவுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுறதில்ல, நார்மலாக எப்பவும் போல் இருக்கீங்க.
ஃபேட் ஐட்டம்ஸ் விட்டுட்டேன் சார்.
ஃபேட் ஐட்டம் விட்டுட்டு மற்றதெல்லாம் எப்பவும் போல் ஃபாலோ பண்ணுறீங்க.
ஆ ஆ ஆ வெஜிடபிள்ஸ் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா சாப்பிடுவேன்.
நல்லது நல்லது. என்ன பண்ணுறீங்க சார் நீங்கள்? என்ன செய்கிறீங்க?
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கேன் சார். அப்பப்போ அது ஒர்க்கு பார்த்துட்டு
ஓகே, பரவாயில்ல. 65 வயசுலேயும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் வெளியிலலாம் ஒர்க் பண்ணுறீங்க போயிட்டு.
சூப்பர்வைசர்.
ஆ
இப்போ நல்லா தெம்பாக இருக்குது சார். முதல்ல கொஞ்சம் போய் டயர்டாக இருக்கும் எனக்கு.
ஆ ஆ ஆ
இப்போ வந்து நல்லா இதுவாக இருக்குது சார்.
நிறைய பேர் வந்து வாங்கலாமா வேணாமா, இவங்களெல்லாம் நான் நேரில் பார்த்ததே இல்லை, எப்படி வாங்குறது அப்படின்னு ஒரு ஆசோலேஷன் மைண்ட் செட்டில் இருக்காங்களே, அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்?
சார் யாருக்காவது உண்மையில் நான் அனுபவத்தில் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா நான் வந்து பயந்து முதல்லலாம் ஒரு 2 இயர்ஸ் பேக்லேருந்து ஒரு பயந்து பயந்து பயந்து, ஏன்னா குறையும், ஐயோ குறையுமா, எப்போ எப்படி இருக்குமோன்ற ஒரு ஒரு இது நிலை இல்லை சார், நிரந்தர நிலை இல்லை இந்த சுகரில்.
ஆ ம் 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 ம்
அப்புறம் உங்கள் மருந்து வாங்கின ஒரு மாதம் வரலும் கூட அப்படி தான் இருந்தது.
ஆ ஆ
அதுக்கப்புறம் எனக்கு நல்லா ஸ்டடி ஆயிடுச்சு.
ஆ ஏன்னா இது செயல்படவே 48 நாள் 96 நாள் ஆகுங்க.
ஸ்டேஜ் ஆமாம். அந்த அதுக்கப்புறம் வந்து 4 மாதம் அதுக்கப்புறம் திடீர்னு எப்பயாவது வந்து நான் டக்குன்னு சுகர் எடுப்பேன், டெஸ்ட் பண்ணுவேன், பண்ணால் நார்மலாக இருக்கும்.
ம் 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 ம்
அப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இது இது பண்ணும்போது கரெக்டாக இருக்கும்.
ம் ஓ
இந்த 6 இருக்கணும்னா 6.5 இருக்கும், 6.3 அப்படி அவ்வளோக்கு சின்ன சின்னதாக தான் இருக்கும்.
HbA1c. ஆ ஆ பரவாயில்ல பரவாயில்லைங்க. சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி 11 இருக்கும் சார்.
ஓ, HbA1c 11 வரலும் இருந்தது.
இருந்தது 11 இருந்தது, 10.5 இருந்தது.
இப்போ 6 அளவுக்கு வந்திருக்கீங்க இப்போது.
அப்போ செக் பண்ணும்போது 6.5, 6.2, சில பேர் 6 இருக்கும்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ கிட்டத்தட்ட சொல்ல போனால் நீங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டே இல்லைங்கிற அளவுக்கு ஆகிட்டீங்கன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
அதே தான் சார். அது ரெண்டு வாட்டி மருந்து போடலன்னா கூட 180 இருக்குது.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. உங்களுக்கு நல்லா
ஆனால் கூட நான் அதுதான் இது எப்படியும் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் மருந்து யூஸ் பண்ணிடலான்ட்டு நான் அப்போ ஊறிடும் நல்லா.
நல்லது நல்லது நல்லதுங்க.
சுகர் பேஷண்ட் எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல் சார். வாங்குறவங்க எல்லாருமே இது தெரிஞ்சு வாங்கினா அவங்க எல்லாம் சுகர் இல்லை, நல்லா இருப்பாங்க.
ஆ
சுகர்னால எந்த பாதிப்பும் இருக்காது.
அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு குறைந்தபட்ச மாற்றம் ஏற்பட 96 நாள், நல்ல மாற்றம் ஏற்பட 288 நாள் அப்படின்றது இருக்கணும்னு நான் சொல்லி தான் கொடுக்கறதுங்க எல்லாருக்குமே.
ஆ சார். அது 1.5 வருஷம் ஆயிடுச்சு சார். அதான் இன்னும் கூட யூஸ் அப்படி இல்லை சார். இது நல்லா யூஸ் பண்ணால் நல்லா ஊறிடும் சார்.
ஆ அந்த
நல்லா ஊறினா அதுக்கப்புறம் பாருங்க, நான் இப்போ 1.5 வருஷம் மேலே ஆயிடுச்சு. இப்போ இது 2 நாள் சாப்பிடல, டக்குன்னு ஏறலை, சுகர் ஏறலை.
ம் பான்கிரியாசிஸ் அந்த கணையத்துடைய செயல்பாடு இயற்கை செயல்பாட்டுக்கு நல்லா வந்துருச்சுங்க உங்களுக்கு.
ஏதோ என்னென்னமோ செலவு தண்டம் பண்ணுறோம். நம்ம உடம்பு நல்லதுக்கு இது மாதிரி நல்ல சான்ஸு கிடச்சி அது யூஸ் பண்ணுறது எங்களுக்கு நல்லா இருக்கும்.
ம் ம்
எல்லாருக்கும் இதுதான் சார் அட்வைஸு.
ரொம்ப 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 ரொம்ப
கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் பண்ணாங்கன்னா அவங்க பேக் லைஃப் நல்லாயிருக்கும்.
கரெக்ட் கரெக்டுங்க. ரொம்ப நல்லதுங்க ஐயா, ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் அனுமதியோட இது ஒரு பதிவும் செஞ்சுக்கிட்டேன், உங்கள் அனுமதியோட.
உங்களுக்கு நன்றி சொல்லணும் சார். உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் சார்.
சரிங்க சரிங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எங்களுடைய சாய் ஆயுர்வேதிக் ஹெர்பல்ஸுடைய மதுமேகாரி சூரணம் எடுத்து பலன் அடைஞ்சிருக்கின்றது நினைக்கும் போது எங்களுக்கும் பெருமையாக இருக்குது.
ஏன்னா
நன்றிங்க.
ரொம்ப நன்றி சார்.